டேய், யாரா நீங்க? யாரா நீங்க திருடிட்டு இருக்கீங்க? ஏண்டா, இதெல்லாம் வச்சு இவ்வளவு பெரிய வீடாடா கட்டினீங்க?
அதெல்லாம் தொழில் ரகசியம் ஐயா சாமி.
உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்க காளவாசலான பிரைம் லொகேஷன்ல, அது காளவாசல் சிக்னல் பக்கத்திலேயே ஹெச்எம்எஸ் காலனில தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தெருவுல நுழைஞ்சோடனே ஃபர்ஸ்ட் வீடு, அதுவும் முப்பது அடி ரோட்டு பக்கத்திலேயே நம்ம வீடு இருக்குங்க. வீடு பாத்தீங்கன்னா நல்லா நீட்டான ஆம்பியன்ஸ்ல இருக்குங்க. லோ பட்ஜெட்டுங்க. முக்கியமா வீட்டோட என்ட்ரன்ஸ்லயே கார் பார்க்கிங்க்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. டோரை ஓபன் பண்ணா ஒரு பெரிய ஹால் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்கு. ஒரு மாடல் ஒரு கிச்சன், கபோர்ட் ஒர்க் பண்ணியே இருக்குங்க. கீழே பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ங்க. மாடியில ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. கீழே இருக்க மாதிரியே தாங்க மாடியை அமைச்சிருக்காங்க. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஹோம்ங்க. ரெண்ட் பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதெல்லாம் ஓகே, என்கிட்ட காசு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கெல்லாம் கவலையே படாதீங்க. லோனும் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க குடி வந்தா மட்டும் போதும், அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா வசதியுமே இங்க இருக்குங்க. மூணு லிட்டர் நல்ல தண்ணி சம்பு, நல்ல தண்ணிக்கு தனி மோட்ரு, உப்பு தண்ணிக்கு தனி மோட்ரு. கிழக்கு பார்த்தா வாசலுங்க. மேலையும் கீழேயும் கிரானைட் போட்டிருக்காங்க. ரெண்டுக்குமே தனித்தனி த்ரீ பேஸ் கரண்ட் இருக்குங்க. நிம்மதியா வாழணும்னா இந்த வீட்டை வாங்குங்க. அப்புறம் என்ன, உங்களோட கான்டாக்ட் டீடைல் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி என்கொயரி பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம வேகமா அந்த வீட்டை வாங்குங்க. வீட்டுக்கு நிறைய பேர் புக்கிங்ல இருக்காங்க.